Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அரைக்கீரை வச்சு பொரியல் பண்ண போகிறோம். வாங்க, ரொம்பவே டேஸ்டியாக சிம்பிளாக இருக்குங்க. ஈஸியாக செஞ்சு முடிக்கலாம். வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. கடாயில் 2 இல்லை 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தான் ஒரு கட்டு அரைக்கீரையை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா 2-3 டைம் வாஷ் பண்ணி தண்ணி எல்லாத்தையும் இருத்துட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணணுங்க, இல்லை மண் இருக்கும். கீரையை கடாயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரை நிறைய இருக்கிற மாதிரி தெரியும். வதங்கி வெந்து வந்ததும் கொஞ்சமாயிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்ததும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியிலேயே இந்த கீரை நல்லா சூப்பராக வெந்துடுங்க. இது உப்பு எல்லாம் எதுவும் போட வேணாங்க, அப்படியே வேகட்டும் கீரை. அது வேகிற கேப்பில் ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை வறுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு மிக்சி ஜாடியில் சேர்த்துக்கலாங்க. 4 பல் பூண்டு, 3 காஞ்ச மிளகாயை வேர்க்கடலை வறுக்கும் போதே காஞ்ச மிளகாயும் வறுத்து இது எல்லாத்தையும் ஆறின பிறகு மிக்சி ஜாடியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு கீரை இந்த அளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி கீரை நல்லா வெந்து வந்ததும் நம்ம அரைச்சி வச்ச வேர்க்கடலை பொடியை சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை பொடியை சேர்த்துட்டு கீரைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கீரை வெந்து வந்ததும் கொஞ்சமாயிடுச்சு பாருங்கள். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. 2 நிமிஷம் பொடி சேர்த்து இறக்கணுங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியான ரொம்ப டேஸ்டான அரைக்கீரை பொரியல் ரெடிங்க. என்னோடய ஸ்டைலில் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சாதம், கீரை பொரியல் வச்சு ஒரு குழம்பு வச்சு அது கூட ஒரு அப்பளத்தை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. Bye.